ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 129வது நாமாவளியாக ஓம் ஔதார்ய ஷீலாய நமஹ. முருகப்பெருமானை மிகுதியாக கொடுக்க வேணும் என்ற ஸ்வபாவம் உள்ள முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஔதாரியம் அப்படின்னா உதாரத்தன்மை, அதாவது தாராள மனப்பான்மை, பிரபுத்தன்மை, பெருந்தன்மை, உயர்ந்த தன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இறைவன் எல்லா உயிரையும் ஒன்றாக பார்க்கக்கூடியவர். அனைத்து உயிருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் என்ற அந்த உதார குணமுடையவர், தாராள மனப்பான்மை உடையவர். அப்போ முருகனுக்கு பல நாமத்தில் விஷாலாட்சின்னு ஒரு பேர். எல்லாரையும் சமமாக பாவிப்பார். எல்லா உயிரும் இறைவனுடைய குழந்தைங்க தானே. அப்போ அந்தந்த உயிரும் அந்த வினையை போக்குறதுக்கு உருவத்தை கொடுத்துருக்கார். அத்தனை ஆத்மாவுக்கும் அவர் தான் அதிபதி. அப்பேற்பட்ட அந்த இறைவனை எல்லா விதமான ஸ்வபாவம், அவருடைய அந்த ஒழுக்க ஸ்வபாவம் ஒவ்வொரு உயிரிடத்துலையும் உயர்வாக இருக்கும் பொழுது அந்த உயிர்களுக்கு இறைவன் தோன்றா துணையாக இருந்து எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுப்பார். அதை தான் நம்ம அடியார்களுடைய சரித்திரங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது இறைவன் எப்படியெல்லாம் அவளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார், அவருடைய சக்தி, அவருடைய பிரபாவங்களை எல்லாம் அடியார்கள் அனுபவிச்சிருக்கார். அப்பேற்பட்ட இறைவனுடைய தன்மை, குணம், இதெல்லாம் அவளுடைய அனுபூதி வாக்கிலிருந்து நம்ம அறியலாம். அதனால்தான் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார். அப்படி இறைவன் எல்லா உயிர்களுக்கும் சமமாக பாவிக்கக்கூடியவர், அனைத்து உயிருக்கும் ஆதார பொருளாக இருக்கார். அப்போ அந்தந்த உயிர்கள் அந்த வினையை போக்குறதுக்கான செயலை செய்யும் பொழுது அதுக்கான பலனை கொடுப்பவர் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட மிகுதியாக அடியார்களுக்கெல்லாம் நன்மையை கொடுக்கணுன்ற அந்த சுபாவமாகவே உள்ளவராம் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி ஔதாரிய ஷீலாய நமஹ அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.